Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கந்தையர். திருவாரூர் அருகே அரசு பள்ளியில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம், மூன்று நபர்கள் கைது. திருவாரூர் அருகே காரியங்குடி அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து அங்குள்ள சமைக்கும் கூடத்தை சேதப்படுத்தி சமூக விரோதிகள் ஈடுபட்டனர். இது சம்பந்தமாக செய்திகள் ஊடகங்களில் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த விஜயராஜ், காளிதாஸ், செந்தில் உள்ளிட்ட மூன்று நபர்களை காவல்துறையினர் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த சம்பவத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளது என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
பக்கம் இருக்கு, அந்த பக்கம் இந்த பக்கம் போடா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இவ்வளோ சொல்கிறோம், அப்புறம் ஏதாவது சொன்னாங்கன்னா
எப்போ சொல் அதெல்லாம் கேட்கட்டும். சும்மா எப்போ சொல்கிறாங்களோ எந்த பிரச்சனை, ஆஃபீஸில் உள்ள பிரச்சனை அங்கே ஸ்டேஷனுக்கு.
நீங்கள் போட்டோ கொடுக்க ஹாஸ்பிட்டலில் இவர் என்ன சொல்கிறாரு போகிறதுக்கு?
ஐயா ஐயா ஹாஸ்பிட்டல் ஐயா ஐயா இவ்வளோ சொல்கிறோம், அப்புறம் ஏதாவது சொன்னாங்கன்னா
ஃபோட்டோ கொடுக்க முடியும்.
எப்போ சொல் அதெல்லாம் கேட்கட்டும்.
சொல்லட்டுங்க.
சும்மா எப்போ சொல்கிறாங்களோ எந்த பிரச்சனை, ஆஃபீஸில் உள்ள பிரச்சனை அங்கே ஸ்டேஷனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆயிரம் பிரச்சனை இருக்கும்.
நீங்கள் ஃபோட்டோ கொடுக்க மாட்டேங்க. ஹாஸ்பிட்டல்னா இவர் என்ன சொல்கிறாரு போகிறதுக்கு?
ஆமாம்.
என்னன்னு சொல்லுங்க.